அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் அமைச்சர்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 21 அமைச்சு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அமைச்சு பதவிகளில் 2 தமிழர்களுக்கான அமைச்சு பதவி ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. முஸ்லிம்களுக்காக எந்த அமைச்சு பதவியும் ஒதுக்கப்படவில்லை. இது குறித்து சமூக வலைதளங்களில் பல விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. முஸ்லிம்கள் சார்பாக ஒரு அமைச்சரவையை கொடுத்திருக்கலாம் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. சிலர் இதற்கு மாற்று கருத்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்தில் இனவாதத்தை உருவாக்குமான ஒரு கருத்தை நீங்கள் வெளியிட வேண்டாம். இன்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள். NPP கட்சி தகுதியானவர்களுக்கே அமைச்சு பதவிகளை கொடுத்திருக்கின்றார்கள். இதில் நீங்கள் முஸ்லிம்கள் சிலர் இனவாதத்தை உருவாக்கும் அடிப்படையிலான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்ற குரல் முஸ்லிம்கள் சார்பாக ஒலிக்கப்பட்ட குரலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இது ஒரு இனவாத குரல் இல்லை என்பதை எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இனவாதம் என்றால் என்ன என்பதை நாங்கள் தெரியாமல் இருப்பது காரணமாகத்தான் எல்லா நடவடிக்கைகளுக்கும் இனவாதத்தை நாங்கள் கொண்டு நுழைவிக்கின்றோம் என்ற ஒரு மடமையை எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இனவாதம் என்றால் அடுத்த இனத்தை சார்ந்தவர்கள் இந்த நாட்டில் வாழக்கூடாது, அவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடாது, அவருடைய சமூகம் மேம்படக்கூடாது என்று நினைப்பதுதான் இனவாதமாக இருக்கின்றது. எங்களுடைய சமூகத்தை சார்ந்த ஒருவர் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அபிமானம், ஆசை, எங்களுடைய வரவேற்பு இது ஒரு நாளும் இனவாதமாக மாறாது என்பதை எங்களுடைய சமூகம் மறந்திருக்கக்கூடிய உண்மையாக இருக்கின்றது. இனவாதம் என்ற இந்த சொல்லுக்கு அர்த்தத்தை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மடமை சமூகமாக நாங்கள் மாறி இருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, அமைச்சரவை என்பது தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு இடமாகும். நாடாளுமன்றத்தில் 225 பேர் இருந்தாலும், ஆளும் கட்சியில் 159 பேர் இருந்தாலும், நான் அந்த பாராளுமன்றத்தின் மூலமாக எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் கலந்தோலோசிக்கக்கூடிய இடமாக பாராளுமன்றத்துடைய அமைச்சரவை மாத்திரம்தான் இருந்து கொண்டிருக்கின்ற. அமைச்சரவையில் தான் முடிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த முடிவுகள் மேற்கொள்ளப்படக்கூடிய இடத்தில் ஒரு சிறுபான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை நியமிக்காமல் இருந்தது அரசுடைய ஒரு மந்தபோக்கான ஒரு செயலைத்தான் வெளிப்படுத்தி கொண்டது இருக்கின்றது. இது சார்பாக வைக்கப்படக்கூடிய அனைத்து குரல்களும் அந்த குரல்களுக்கான ஒலிகளும் இது நியாயமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது இனவாதம் இல்லை. இனவாதம் என்பது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய தனது சமூகம் மாத்திரம்தான் சுபீட்சமாக இருக்க வேண்டும், அடுத்த சமூகத்துக்கு அந்த சுபீட்சம் கிடைக்கக்கூடாது, அந்த அடுத்த சமூகத்துக்கு பதவிகள் கிடைக்கக்கூடாது, அடுத்த சமூகத்துடைய மதங்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அடுத்த சமூகத்துடைய மக்கள் இந்த நாட்டில் வாழக்கூடாது என்று நினைப்பதுதான் இனவாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய சமூகம் சுபீட்சமாக இருக்க வேண்டும், எங்களுடைய சமூகத்திலிருந்து ஒரு குரல் அந்த அமைச்சரவையில் இருக்க வேண்டும், எங்களுடைய சமூகத்திற்கான ஒரு பிரச்சனை பேசப்படுவதற்காக எங்களுடைய கட்சி சார்ந்த மக்கள் அங்கே இருக்க வேண்டும் என்பது இனவாதம் இல்லை. இதனை சொல்பவர்கள் மடமைவாதிகள் என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கின்றேன்.